வணக்கம். நேத்து ஒரு மன்னனை பத்தி பார்த்தோம். இன்னைக்கு அது மாதிரியான பெரும் புகழை அடைந்த ஒரு மன்னனை தான் பார்க்க போறோம். இளஞ்சேட்சென்னியின் மகனாக பிறக்கிறான் இந்த சோழ மன்னன். இந்த சோழ மன்னன் சங்க காலத்துல ஆட்சி புரிந்தவனா இருக்கிறான். சங்க இலக்கியங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா பட்டினப்பாலையும் பொருநர் ஆற்றுப்படையும் இவனுடைய கொடை சிறப்பு, வீர சிறப்பு, வணிக சிறப்பை எல்லாம் சொல்லுது. காவிரி பூம்பட்டினம் பெரிய துறைமுகமா இருந்திருக்குங்கிறத பட்டினப்பாலை மிக தெளிவா நமக்கு சொல்றத பார்க்க முடியுது. இமயத்துல தன்னுடைய கொடியை நட்டு வந்திருக்கான் இந்த கரிகாலன். கல்லணையை கட்டியிருக்கான். இன்னைக்கும் அந்த கல்லணை வந்து பழமையான பெரிய அணைகள்ல ஒன்றா திகழ்ந்து வர்றதையும் பார்க்க முடியுது. ஆஹ் சிறு வயதுல இருக்கிறப்ப, அரியணையில இருக்கிறப்ப இவன் நீதி சொல்லுவானான்னு சொல்லி ரெண்டு முதியவர்கள் வந்து வியந்து நிக்கிறாங்க, பயந்து நிக்கிறாங்க. அவங்களுடைய அச்சத்தை போக்குவதற்காக முதியவர் வேடமிட்டு அவங்களுக்கு நீதி வழங்கின செய்தியும் பார்க்கிறோம். காடுகளை எல்லாம் கழனிகளாக மாற்றிய பெருமை இந்த கரிகாற் பெருவளத்தானுக்கு உண்டு. இவனுக்கு வந்து திருமாவளவன்கிற பட்ட பேரும் உண்டு. வெண்ணி பரந்தலைங்கிற இடத்துல போர்ல எல்லாரையும் ஜெயிச்சதுனால இவனை வெண்ணி பறந்தலை கரிகாற் பெருவளத்தான்ங்கிற ஆஹ் பெயரை சொல்லி எல்லாரும் அழைப்பாங்க. நன்றி, மகிழ்ச்சி.